மீண்டும் விசாரணை வளையத்தில் செந்தில்பாலாஜி. புது ரூட்டை பிடித்த அமலாக்கத்துறை, மொத்த திமுக கூட்டமும் அலறல். கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த செந்தில்பாலாஜி அரசு போக்குவரத்து கழகத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறி பண மோசடியில் ஈடுபட்டதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் 3 வழக்குகளை பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைது செய்து சிறையில் அடைத்தனர். உச்சநீதிமன்றத்தில் ஜாமீன் கோரி வெளியே வந்த அவர் தற்போது அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். இந்த நிலையில் அவரது வழக்கில் நீதிமன்றம் அடுத்த பூகம்பத்தை கிளப்பியுள்ளது. மது ஒழிப்பு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சராக இருந்த செந்தில்பாலாஜி கடந்த ஆண்டு போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இந்த வழக்கில் சட்டவிரோத பண பரிமாற்றம் செய்தது தொடர்ந்து அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்ட செந்தில்பாலாஜி நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். விசாரணை கைதியாக ஒரு வருடத்திற்கு மேலாக சிறையில் இருந்த அவருக்கு கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இதனையடுத்து சிறையில் இருந்து வெளியே வந்த செந்தில்பாலாஜி மீண்டும் மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். நிபந்தனை ஜாமீனுடன் வெளியே வந்த அவர் அமலாக்கத்துறை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டதை தொடர்ந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கானது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி எஸ். கார்த்திகேயன் முன்பாக நேற்று மீண்டும் விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது அமைச்சர் செந்தில்பாலாஜி நேரில் ஆஜரானார். அப்போது செந்தில்பாலாஜி தரப்பில் வழக்கு தொடர்பான பென்டிரைவ், ஹார்ட் டிஸ்க் உள்ளிட்ட டிஜிட்டல் வழக்கு ஆவணங்களின் நகல்களை தங்களுக்கு வழங்க கோரி சிறப்பு நீதிமன்றத்தில் கேட்டிருப்பதாகவும், அதுவரை வழக்கில் சாட்சியாக உள்ள தடய அறிவியல் துறையின் கணினி பிரிவு உதவி இயக்குநர் மணிவண்ணனிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தக்கூடாது என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டது. தடய அறிவியல் கணினி பிரிவு உதவி இயக்குநரை விசாரிக்க தடை விதித்து சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டது. அப்போது அமலாக்கத்துறை தரப்பில் ஆஜரான சிறப்பு அரசு வழக்கறிஞர் என். ரமேஷ் சம்பந்தப்பட்ட தடய அறிவியல் துறை கணினி பிரிவு உதவி இயக்குநரை தவிர்த்துவிட்டு மற்ற சாட்சிகளிடம் விசாரணை நடத்த அனுமதி அளிக்க வேண்டும் என்றார். அதற்கு அனுமதி அளித்தார் நீதிபதி. இதனால் சாட்சிகள் அளிக்கும் உண்மையை பொறுத்து மீண்டும் செந்தில்பாலாஜி கைது செய்யும் நிலைமைக்கு செல்ல வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஒரு பக்கம் கதிரானந்த், பொன்முடி, அனிதா ராதாகிருஷ்ணன் போன்றோர்கள் அமலாக்கத்துறை பிடியில் இருக்கையில் அவர்களுக்கு ஆதரவு சொல்லவே யாரும் முன்வராத நிலையில் செந்தில்பாலாஜி பக்கமும் அமலாக்கத்துறை குறிவைத்திருப்பதால் திமுகவுக்கு திரும்பும் பக்கமெல்லாம் சிக்கல் மேல் சிக்கல் எழுந்திருப்பதாகவே கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.